தன்னுடைய 3 குழந்தைகள், அந்த 3 குழந்தைகளுடன் யாருமே இல்லாமல் மகாராஷ்டிராவில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் பிச்சை எடுக்கிறாங்க. அந்த பிச்சை எடுக்கிறாங்க. பிச்சை எடுத்து தான் அந்த 3 குழந்தைகளையும் காப்பாற்றுறாங்க. ஒரு கட்டத்தில் சில வருடங்களுக்கு பின் 1000 குழந்தைகளுக்கு தாய், 100 மருமகள்கள், 150 பேர குழந்தைகள். இவங்க வந்து ஜனாதிபதியுடைய பார்வைக்கு இவங்களை பற்றி கொண்டு வராங்க. சிந்திதாய் சப்கல் அவங்க பேர், சிந்திதாய் சப்கல். ஒரு உண்மை சம்பவம், ஒரு மகாராஷ்டிராவில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். சிந்திதாய் சப்கல். சிந்தி அப்படின்னா மராட்டி மொழியில் வந்து கிழிஞ்ச துணி அல்லது வந்து கந்த துணி, நம்ம ஊரில் அடுப்பங்கரையில் யூஸ் பண்ணல கறி துணி. இந்த பேரை செலக்ட் பண்ணி அந்த குழந்தைக்கு வைக்கிறது யாருன்னா அந்த அம்மா, அதாவது வந்து அந்த குழந்தையோட பெற்ற தாய். சரி, விஷயத்துக்குள்ளேயே வரும். மகாராஷ்டிராவில் வர்த்தா டிஸ்ட்ரிக்டில் ஒரு சின்ன குக்கிராமம். அந்த குக்கிராமத்தில் ஒரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலி வந்து ஒரு வறுமையினுடைய விளிம்பு நிலையில் இருக்காங்க. அவங்களுடைய தொழில் என்னென்னா மற்றவர்களுடைய ஆடு மாடெல்லாம் கொண்டு போய் மேய்ச்சிட்டு திரும்ப கொண்டு வந்து கொட்டடியில் அடைக்கிறது. சொந்தமாக கிடையாது, ஆடு மாடு சொந்தமாக கிடையாது, கூலிக்கு ஆடு மாடுகளை மேய்ப்பவர்கள். ஒரு கஷ்ட நிலையில் இருக்காங்க. அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து பணமாக கொடுக்க மாட்டாங்க. ஆடு மாடு மேய்ச்சிட்டு வந்தால் கோதுமை, நெல், வேறு மாதிரி ஏதாவது நவதானியம், பழைய சாப்பாடு இதெல்லாம் கொடுப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறகுது. பெண் குழந்தை பிறந்தவுடனே அந்த தாய் வெறுப்போட உச்சத்துக்கு மாறிடுறா. வந்து தந்தைக்கு ஒரு பெரிய ஆசை வந்து. அப்போ அந்த தாய் வைக்கிற பேர் தான்னா சிந்துதாய் சப்கல் அப்படின்னு வைக்கிற சப்கல். அதுக்கப்புறம் அந்த பேர் வந்து அந்த அங்கே ஒரு சாதிய பேர்கள்லாம் சேர்ந்து வரும் இல்லைங்களா, ஷெட்டி, ரெட்டி, இந்த மாதிரி சப்கல்னு சிந்துதாய்ன்னு வைக்கிறாங்க. ஒரு கிழிஞ்ச துணி, ஒரு வேஸ்ட் பேப்பரு, அப்புறம் வந்து ஒரு அருவருக்கத்தக்க ஒரு பெற்ற தாய் மகளை வந்து ஒரு தந்தை கூட ஒரு வெறுப்பை காட்டுவார். காட்டல ஒரு சின்ன வயசுலேயே, ரொம்ப சின்ன வயசுலேயே ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு அந்த பொண்ணை அனுப்புகிறாங்க. அந்த தாய் ஒரு சரியான சாப்பாடு கூட கொடுத்து அனுப்பலை. அந்த பொண்ணு வந்தால் எரிஞ்சு விடுறது, ஒரு கட்டத்தில் வந்து சூடு வைக்கிறது. இவருக்கு அந்த கணவனுக்கு வந்து ரொம்ப வெறுப்பாகுது. வந்து நீ தான் அந்த பொண்ணை பெத்தையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. திரும்ப ஒரு எதிர்மறையான ஒரு பார்வையை பார்க்குறாங்க அந்த அம்மா வந்து. என்னென்னா அப்படியாப்பட்ட ஒரு வெறுப்பை கொண்டு வந்து அந்த குழந்தை மேலே சேர்க்குறாங்க. அந்த வெறுப்போடு அந்த அந்த பிள்ளை என்ன பண்ணுது, ஆடு மாடெல்லாம் மேய்க்குது, இதுவாகுது, போகுது. அவன் தந்தைக்கு ஒரு பெரிய ஆசை வந்து இந்த குழந்தைய படிக்க வச்சாருன்னா அப்படின்னு. அதுக்கு தன் மனைவி ஒத்துக்க மாட்டா, அவள் பெரிய ராட்சச. இந்த ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிக்கிட்டே இருக்கும்பொழுது ரொம்ப கும்பலாக இருக்கும்பொழுது தன் மகள் அப்படியே பத்திரமா உள்ள அந்த கால்நடைக்குள்ளேயே கொண்டு போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு ஆரம்ப பள்ளியில் வாத்தியார்கிட்ட சொல்லி ஏதாவது சொல்லிக் கொடுங்க ஐயா அப்படின்னு உடனே உட்கார வை அப்படின்னு, உட்கார வைன்னு சொல்லிட்டு உட்காந்து வச்சு பாடம் படிச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது அதான் அவங்க அம்மா ஏதாவது கஞ்சியோ இதுவோ கொண்டு வரும்பொழுது தன் மகளை அவசர அவசரமாக கூட்டின்னு வந்து அந்த கால்நடைக்கு இடையில் வந்து பதுக்கி வச்சுருவாராம் இவரப்பா. எழுதுறதுக்கு வந்து ஸ்லேட்டும் சாக் பீஸும் கூட கிடையாது. ஒரு பாறையில் பச்சை இலை இருக்கு இல்லைங்களா, அந்த பச்சை இலையை பறித்து மராட்டியில் அந்த பொண்ணு எழுதி எழுதி பார்க்குமா. ஒரு கட்டத்தில் அந்த தாய் வந்து அதை கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சிட்டு அடி அடின்னு அடித்து, உனக்கு படிப்பு தேவையா, பொட்டை பிள்ளைக்கு படிப்பு தேவையா, உங்கள் அப்பனுக்கு வந்து உனக்கு இதுவா, இவளை படிக்க வச்சு நான் கலெக்டராக மாற்றிட்டு போறியா, நீ பிறந்ததே தண்டம், ஏதாவது ஆம்பளை பிள்ளை பிறந்திருந்தா கூட அவன் போவான், ஒரு 4 வேலை செய்வான், சம்பாதிப்பான், பொட்டை பிள்ளையாக வந்து பிறந்துட்டேன்னு ஒரு தாய் அப்படி ஒரு வெறுப்பை கக்குகிறாள். அந்த வெறுப்போடைய உச்சம் என்ன ஆகுதுன்னா, அந்த மகளுக்கு திருமணம் பண்ணணும்னு முடிவு பண்ணுறப்போ இந்த தந்தை வந்து ஆடி போயிடுறாப்புல. மனைவி எதிர்த்து குரல் கொடுக்க முடியல. ஏன்னா சொல்கிறேன் இல்லைங்களா, சில வீடுகளில் வந்து அந்த மனைவி ராட்சச மாதிரி இருப்பாங்க. அப்போ மெதுவான ஒரு குரலில் வந்து அந்த குழந்தைக்கு என்ன வயசாகுது, இந்த நேரம் வந்து நீ திருமணம் பண்ணமா அப்படின்னு வாயை மூடு அப்படின்ட்டு. ஏன்னா அந்த பெண்ணுக்கு திருமணம்னா என்னன்னே தெரியல. ஏன்னா வயசு 12, அந்த மாப்பிள்ளைக்கு வயசு வந்து 32. இது வந்து 1940களில் நடக்குது. எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை. ஒரு கட்டத்தில் ஊரில் இருக்கிற சில சீர்திருத்தவாதிகள், சமூக அக்கறை கொண்டவர்கள்லாம் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த காலகட்டத்திலேயே என் பொண்ணு நான் பெத்தவா, என் அவங்க அப்பா இவன், அவன் சம்பாதிக்கிறான், உனக்கு என்ன வந்ததுன்னு சொல்லி ஒரு 12 வயது பெண்ணை ஒரு 32 வயது ஆணுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து அந்த என்னன்னே திருமணம்னு தெரியாத அளவுக்கு இந்த சிந்து தாய் போய் கணவன் வீட்டில் போய் வாழறா. அது மகாராஷ்டிராவில் இந்த வர்தா டிஸ்ட்ரிக்ட்லேயே அதுவும் ஒரு கிராமம், அது ஒரு வனப்பகுதியை சேர்ந்த ஒரு கிராமம். இங்கே மாடு மேய்ச்ச அந்த பொண்ணு அங்கே போனவொடனே என்ன வேலை தெரியுங்களா, காட்டுக்குள்ளே போய் சாணம் பொறிக்கணும் வரணும், எருவுக்கு சாணம் பொறுக்கிறது, அப்புறம் வந்து சுள்ளி உடச்சிக்கிட்டு வர்றது, விறகு குச்சி. இப்படியா வந்து பெண்கள் எல்லாம் சேர்ந்து போனப்போ அங்கே என்னென்னா இந்த வனத்துறை சேர்ந்த அதிகாரிகள், வனத்துறை சேர்ந்தவர்கள், அப்புறம் வந்து நிலச்சுவார்ந்தவர்கள், இவர்கள்லாம் வந்து அந்த பெண்களை வந்து பாலியல் ரீதியாக சீண்டுவது. இங்கே தானே வந்து நீ வந்து சாணம் எடுக்கிற, இங்கே தானே வந்து குச்சி எடுக்கிற, உடச்சி போகிற அப்படின்னு இதை பெண்கள்லாம் சகிச்சுக்கிட்டு சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணுறது. அப்புறம் அவங்க ஏதாவது குளத்துல குளிக்கும்போது வந்து உட்காந்து அப்படி பார்க்கறது. இது என்ன ஆயிடுது, இந்த சிந்து இந்த சிந்திக்கு வந்து ஒரு பெரிய எரிச்சலை உண்டாக்குது. இதெல்லாம் யாரும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கூட இருக்கிற தன்னுடைய சக தோழிகள் எல்லாம் கேட்குறப்போ அவங்களாம் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏன் அவங்களாம் வந்து எஜமான்கள், அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க, அவங்க கட்டாயப்படுத்தி கூட உன்னை கூட்டும் போயிடுவாங்க, அவங்க வீட்டுக்கு கூட்டும் போவாங்க, எங்கன்னா குடிசைக்கு கூட்டும் போவாங்க, பம்ப் செட்டு கூட்டும் போவாங்க, அதுக்கெல்லாம் பணிந்து தான் ஆக வேண்டும். ஏனென்றால் நாம் ஒடுக்கப்பட்டவர்கள், நாம் அவர்கள் கீழே இருக்கக்கூடியவர்கள் போது இவளால் ஒத்துக்கவே முடியல. சிந்துதாய் சப்ஜலுக்கு இது ஒத்துக்கவே முடியல, தூக்கமே வரல. ஒரு காட்டில் இருக்கிற ஒரு சாணத்தை போய் பொறுக்கிறேன், அங்கே விழுந்து கிடக்கிற குச்சியை பொறுக்கிறேன், இவங்க யார் அதுக்கு உரிமை கொண்டாடுறதுக்கு அப்படின்னு ஒரு கட்டத்தில் ஒரு நிலச்சுவாந்தார் இந்த சிந்துதாய் சப்ஜல் கிட்ட வந்து சீன்றாரு. சீண்டும் பொழுது ஒரே அறை கன்னத்தில் அறையும் பொழுது சுற்றி இருந்த அந்த சக தோழிகள், அந்த அந்த சுள்ளி பொறுக்க வந்தவங்க, சாணம் பொறுக்க வந்தவங்களாம் தெரிச்சு ஓடுறாங்க. அவ்வளோதான் இவ காலி, சிந்துதாய் காலி, அவ்வளோதான், எஜமான அடிச்சிட்டாவோ அப்படின்பொழுது அங்கே கணவன் வந்து கிடுகிடுன்னு ஆடுறான். ஏற்கனவே அவனுடைய தொல்லை, அவனுடைய கொடுமை, 3 குழந்தைகள் வேற, ஒட்டு மொத்தமாக என்ன பண்ண நெடுஜானா போய் அந்த நிலச்சுவாந்தாருடைய இதுவில் காலில் விழுறான். விழுந்து என்னை மன்னிச்சிடுங்கன்றான், இவளுக்கு என்ன வேணாலும் தண்டனை கொடுங்கன்றான். அப்போ வந்து அந்த நிலச்சுவாந்தார் என்ன சொல்கிறாரு, தண்டனைலாம் இருக்கட்டும், உன் மனைவியை துரத்தி விட்டுறியா நீ, இல்லைன்னா வந்து உன் குடும்பத்தையே காலி பண்ணிவிடுவேன் அப்படின்றாரு. என் பொண்டாட்டி துரத்தி விட்றதுல தான் நான் ரெடியாக இருக்கிறேன், அவள் ஒழிஞ்சு போட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த 3 குழந்தைகளுடன் அந்த தன் மனைவியை வந்து விரட்டி விடுறாங்க. 3 குழந்தைகளுடன் அந்த மனைவி வந்து விரட்டி விடுறான். அவள் தான் போய் அந்த வர்த்தா ரயில்வே ஸ்டேஷன், மற்ற ரயில்வே ஸ்டேஷன்லாம் போய் பிச்சை எடுக்கிறான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து தான் தாய் வீட்டுக்கு போகிறான். தாய் வீட்டுக்கு போனோடனே தாய் வந்து அடித்து விரட்டுறான். நீ ஏற்கனவே பிறந்தது தரித்திரம் முடிச்சவோ, அங்கே போய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கின்னு இருக்க வேண்டியது தானே, அங்கே போய் வந்து ஜமீன்தாரை போய் நீ யார் அடிக்க சொன்னது, அந்த நிலச்சவாந்தாரை போய் நீ யார் ஒன்று கையை வைக்க சொன்னது, அனுபவி நின்றுட்டு விரட்டி விட்டுறாங்க. இந்த சிந்துதாய் போய் ரயில்வே ஸ்டேஷன் நின்று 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 பிச்சை எடுக்கிறாங்க. பகலில் பிச்சை எடுத்துட்டு இரவில் தன்னுடைய கற்பை காப்பாற்றிக் கொள்வதற்காக சுடுகாட்டில் போய் படுத்துக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ மனித மிருகங்கள் இங்கே இருக்கிறதுனால சுடுகாட்டில் போயிட்டு அப்புறமா போயிட்டு அந்த கல்லறையில் இன்னொரு பகுதியில் இருக்கிற இடத்துல ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல வந்து போய் பாதுகாப்புக்காக படுக்கிறாங்க. அப்புறம் அந்த ஊரில் இவங்க போய் நடமாடத்தெல்லாம் பார்த்து சுடுகாட்டில் வந்து ஒரு மோகினி இருக்குது, பேய் இருக்குலாம் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து இந்த வர்தா ரயில்வே ஸ்டேஷனில் சின்ன சின்ன பசங்கள்லாம் பிச்சை எடுக்குதுங்க. அவங்கள கூப்பிட்டு இந்த சிந்துதாய் கேட்குறப்போ பார்த்தீங்கன்னா இதே நிலைமை தான், தனக்கு எப்படி சிறு வயதில் ஏற்பட்டதோ அந்த நிலைமை தான் இந்த குழந்தைங்களுக்கு. எல்லாம் வந்து பெற்றவங்களாக விடப்பட்டவங்க, துரத்தி அடிக்கப்பட்டவர்கள், வறுமை, சாப்பாடு கிடையாது அந்த காலகட்டங்களில். என்னென்னவோ வந்து எங்கெங்கேயோ கிட்ட ஒரு மோசமான நபர்கள்கிட்ட மாட்டி சிக்கி சின்னழிந்து இங்கே வந்தவங்க. என்ன ஆகிடுது, ஒரு 50 குழந்தைங்களை வந்து இந்த அம்மா தத்தெடுக்கிறாங்க. தத்தெடுத்து ஒரு வாடகை வீட்டில் வந்து இதாகி ஒரு 6 மணி நேரம் பிச்சை எடுப்போம் அப்படின்னா ஒரு 12 மணி நேரம் எடுப்போம் பிச்சை. பிச்சை எடுத்து தன்னுடைய 3 குழந்தைங்களோடு 53 குழந்தைங்களை வளர்க்குறாங்க. வளர்த்து ஆரம்பிக்கும்போது புனேலேருந்து ஒரு தொண்டு நிறுவனம் வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு 3 குழந்தைங்களை எங்களுக்கு வந்து தானமாக கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. வந்து அது ஒன்றும் இதுவாக இல்லை, பார்த்துக்கிறதுக்கு தான். அப்போ என்ன பண்ணுறாங்க இவங்க, அந்த 53 குழந்தைகளில் 50 குழந்தை என் குழந்தை, ஆனால் என்னுடைய சொந்த குழந்தை இந்த 3 குழந்தைகளை கொடுக்கறதுக்கு தான் எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி அந்த 3 குழந்தைகள்லையும் அங்கே தானமாக கொடுக்குறாங்க. அந்த அமைப்பு வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க. ஸ்பான்சர் இப்படியா இருந்தப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் இறங்க பிச்சை எடுத்து தான் இந்த குழந்தைகளை காப்பாற்றணுமா, ஏன் நம்மளால் முடிஞ்ச வந்து ஒரு உழைப்பை செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி அவரோட வந்து ஒரு வேலைக்கு போகிறாங்க. அந்த வேலையின் பால் இவர்களுடைய விஷயம் தெரிய ஆரம்பிக்கிறது. அந்த வேலையில் இருக்கக்கூடிய ஒரு முதலாளி வந்து இவருடைய நல்ல எண்ணத்தை தெரிஞ்சுக்கிறார். நம்மக்கிட்ட சம்பளம் வாங்குகிற ஒரு லேடி ஒரு 50 குழந்தைங்களை வளர்க்குறாங்க அப்படின் பொழுது, நீ ஒரு 100 150 குழந்தைங்களை வளமா, நான் அதுக்கான காசை நான் தரேன் அப்படின்றாரு. இப்படியா கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்து சிந்துதாய் சப்கலுடைய அந்த அனாதை ஆசிரமம்னு கூட சொல்லக்கூடாது, அது என் குழந்தைங்க தான் சொல்கிறாங்க. 1100 குழந்தைகளை அவர்கள் வளர்க்கிறார்கள். இந்த 1100 குழந்தைகள் வளர்க்கிறார்கள், மேற்படிப்பு படிக்க வைக்கிறாங்க. அதில் 4 குழந்தைகள் வந்து முனைவர் பட்டம் வாங்குறாங்க பெரியவங்களாகி. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 பிள்ளைகள் வந்து குரூப் 1 எக்ஸாம் எழுதி IAS, IPS, DSP லெவலுக்கு போகிறாங்க அவங்க. இந்த குழந்தைகள் தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, சில பேர் வந்து கட்டி கொடுத்து கல்யாணம் பண்ணி பார்க்குறாங்க. அதான் 1000 பிள்ளைகள், ஒரு 300 மருமகள்கள், ஒரு 150 200 பேர குழந்தைகள் எனக்கு அப்படின்னாங்க. இந்த சிந்துதாய் சப்ஜலுடைய அந்த ஃபேமஸ் ஊடகங்களில் பெரிய அளவில் வந்து பரவுது, எல்லாரும் கொண்டாடுறாங்க. எப்படி இருந்த ஒரு கால்நடைகளோடு கால்நடையாக இருந்த ஒரு பெண் கொத்தடிமையாகி ஒரு நிலச்சுவாந்தார் கன்னத்தில் பலால அறைய விட்டு கணவனால் துரத்தப்பட்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் பிச்சை எடுத்து 3 குழந்தைகள்லாம் 53 குழந்தைகளை காப்பாற்றி இன்றைக்கி 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளை வந்து படிக்க வச்சு பெரிய லெவலில் கொண்டு வந்திருக்காங்கன்னு பொழுது ஒரு நபர் அந்த இடத்துக்கு தேடிக்கிட்டு வர்றார். ஒரு 80 வயது மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்து இந்த பெண்மணி நிற்கிறாங்க. அந்த பெண்மணியுடைய யார், இந்த சிந்துதாய் சப்கலுடைய காலில் நெடுஞ்சானா விழுறாங்க. விழுந்து அந்த காலை பிடிக்கிறாங்க. இவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி ஆகுது. யார் நீங்கள் பெரியவரே, யார் நீங்கன்னு எழுந்து அப்படி நிற்கும் பொழுது தான் தெரியுது இது அவருடைய கணவர் அப்படின்னு. என்னை மன்னிச்சிடு, எங்கெங்கேயோ சிக்கி சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி ஒரு வேளை சோத்துக்கு கதி இல்லாமல் உன்னை பற்றி நான் பத்திரிகையில் பார்த்து வந்தேன். நீ வந்து ஒரு தெய்வத்தாய், நீ வந்து ஒரு தெய்வ குழந்தை, நான் பண்ணதெல்லாம் மன்னிச்சிடும்னு இந்த 1100 குழந்தைகளில் 101வது குழந்தை நீங்களும் தான் அப்படின்னு சொல்லி 80 வயது கணவனை அவங்களோடு சேர்த்து பராமரிக்கிறாங்க.
மராட்டியத்தில் இவங்களை வச்சு ஒரு படமே வருது. 2017ஆம் ஆண்டு இவர்களை பற்றிய தகவல் வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் பிச்சை எடுத்து காப்பாற்றி ஒரு சாதாரண ஒரு கிராமத்திலிருந்து வந்து இந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்ற ஒரு தகவல் மத்திய அரசுக்கு போகுது. அவங்க பரிசீலனை பண்ணுறாங்க. இவங்க பேரில் ஒரு திரைப்படம் வந்திருக்குன்றாங்க. இவங்களுக்கு பத்மஸ்ரீ விருது கொடுக்க வேண்டிய முக்கியமான நபர்னு முடிவு பண்ணுறாங்க. 2017ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வாங்குறாங்க. சிந்துஜாய் சப்கல் பத்மஸ்ரீ விருது வாங்குறாங்க. 2022ஆம் ஆண்டு அவர்கள் இறந்து போகிறார்கள். அந்த 1100 குழந்தைகளும் அவர்களுடைய மருமகள்களும் அவர்களுடைய மனைவிகள், இவங்களுக்கு மருமகள்களும் பேர குழந்தைகளும் கண்ணீர் விட்ட அந்த அழுத காட்சி மகாராஷ்டிராவே உலுக்குச்சு. ஒரு மனிதன் வாழ்ந்தோம் இருந்தோம் செத்தோம் அப்படின்னு இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு கால்நடையோடு கால்நடையாக ஒரு அந்த பெண்ணு கண்டி கொஞ்சம் ஒரு எதிர்த்து ஒரு நிலைக்கு வராமல் இருந்தால் அந்த காட்டில் சாணி அள்ளி சொல்லி பொறுக்கி அந்த நிலச்சுவாந்தார்களுடைய காம பசிக்கு இரையாகி செத்து போயிருக்கணும், இல்லை காணாமல் போயிருக்கணும். ஒரு இடத்தில் எதிர்த்து நிற்கிறது, முரண்படுறது, அந்த முரண்பட்ட ஒரு நிலை. ஒரு 3 குழந்தைகளுக்கு பிச்சை எடுத்த நாம் ஏன் 53 குழந்தைகளுக்கு எடுக்கக்கூடாதுன்ற மனநிலை அவர்கள் தான் கொண்டு வந்து எங்கேயோ கொண்டு வந்து ஒரு தாய் பேர்லேயே வந்துருச்சு, சிந்து தாய் சப்கல். அந்த தாய் ஒரு பத்மஸ்ரீ விருது வாங்கி இன்றைக்கு அவ்வளோ பேரும் வந்து அந்த அந்த சொந்த பந்தங்கள் இருக்கு இல்லைங்களா, அவ்வளோ பேரும் வந்து அந்த அழுத காட்சி இருக்கு இல்லைங்களா, அது இந்தியாவை மகாராஷ்டிராவை ஒரு உலுக்கிய விஷயம். இது போன்ற ஒரு உண்மை சம்பவங்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.